Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் எம்பிஆர். இந்த நிகழ்ச்சி Life Is Beautiful. நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள். ஆன்மீகம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து ஏதோ ஒரு மதம் சார்ந்த விஷயம் அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. அது நிச்சயமாக இல்லை. ஆன்மீகம் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை வந்து நம்ம வந்து டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, நம்முடைய மனதை வந்து பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அது எல்லா மதங்கள்லையும் இருக்குது, எல்லா மத கருத்துக்கள்லையும் இருக்குது, அதை எல்லா மதத்தில் இருக்க குருமார்களும் சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து எல்லா மதங்களில் இருக்கக்கூடிய குருமார்கள்ட்ட முறையாக அதை கற்றுக்கிட்டு அதை தொடர்ந்து பயிற்சியாக கொடுத்துட்ருக்காங்க. இப்போ இல்லை, இருபது வருஷமாக. அதனால தான் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களில் அந்த கிளாரிட்டி உங்களுக்கு வந்து அழகாக இருக்குது. நான் இப்போ உங்ககிட்ட கேட்க நினைக்கிற விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து கணவன் மனைவி, ஒரு காலத்தில் நம்ம சொல்லிட்டு இருந்தோம் வெஸ்டர்ன் கல்ச்சர், என்னப்பா இது டைவர்ஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பேசின நம்ம ஊர்லேயே இன்னைக்கு வந்து கல்யாணம் ஆகி பத்து நாள் ஒரு வாரம் அப்படிலாம் வந்து டைவர்ஸ். சமீபத்தில் ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல் பார்த்தேன், டைவர்ஸ் ஃபோட்டோ ஷூட் அப்படின்ட்டு ஒரு பெண் வந்து டைவர்ஸ் ஆன கணவனோட ஃபோட்டோ வச்சுட்டு அதை கிழிச்சு எரியிறது எரிக்கிறது இப்படிலாம் வந்து ஃபோட்டோ ஷூட் எடுத்து அதை ஆல்பம் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவன் சாப்டர் முடிஞ்சிட்டு அப்படின்னு. ஸோ இந்த அளவுக்கு மக்களுடைய மனசு வந்து ஒரு குரூரமாக மாறிட்டு இருக்கு. இன்னொன்று அந்த சகிப்புத்தன்மை இல்லாமல் போயிட்டு இருக்கு. அப்போ என்னதான் பண்ணுறது? கணவன் மனைவி வந்து விவாகரத்து அப்படிங்கிறது குறையணும், ஒரு ஒற்றுமை வளரணும் அப்படின்னா உங்கள் அனுபவத்தில் நீங்கள் கற்றுக்கிட்ட நம்முடைய விஷயங்கள்லேருந்து என்ன சொல்ல விரும்புறீங்க?
கல்யாணத்துக்கு வந்து முந்தைய எந்த தலைமுறையை காட்டிலும் முந்திலாம் வீட்டில் விளக்கு வச்சு கல்யாணம் முடிப்பாங்க. ரொம்ப எளிமையாக திருமணம் வந்துச்சு. மிக பணக்காரங்க மட்டும்தான் ஆடம்பரமாக கல்யாணம் முடிச்சாங்க. இன்றைக்கி எல்லா கல்யாணங்களும் கடன் வாங்கியாவது ஆடம்பரமாக பண்ணுறாங்க. தப்புன்னு சொல்ல மாட்டேன். வாழ்க்கையில் முக்கியமான ஒரு தருணம், மனம் விரும்புகிறபடிக்கு பண்ணலாம். ஆனால் கல்யாணம் வெற்றி அடையுதா அப்படிங்கிற கேள்வி வந்து கேள்விக்குறியாக இருக்கும். பல திருமணங்கள் திருமணமான அன்னையிலேருந்து சண்டை வருது, பிரச்சனைகள் வருது, மன விரிசல் ஏற்படுது. என்னோட சின்ன அனுபவத்தை சொல்கிறேன். ஒரு ஆண் பெண்ணையும் ஒரு பெண் ஆணையும் கண்ணால் பார்க்கிறோம், காதால் சில விஷயத்தை கேட்குறோம், உள்ளபடியே பார்ப்பதோ கேட்பதோ இல்லை. இப்போ ஒரு ரெண்டு தரப்புலேருந்தும் நான் சில பாயிண்ட்ஸ் வைக்கிறேன். தராசை வச்சு சீர்தூக்கி பார்த்துக்கணும் மனசில். என்னென்னா, நம்பர் ஒன், ஒரு ஆண் திருமணமாகும் பொழுது தன்னோட வீட்டுக்கு ஏற்கனவே இருக்கிற எண்ணிக்கை போக ஒரு பெண் புதிதாக வருகிறாள். அதே வீட்டிலே வாழ்வோம், இல்லை தனி குடித்தனம் கூட போகலாம். இதோட கூட நம்ம ஹனிமூன் போவோம், மற்ற விஷயம் பண்ணுறது சில ஃப்ரெண்ட்ஸ்ட்டை அனலைஸ் பண்ணி ஜாலியாக அந்த கல்யாணத்தை எதிர்நோக்கி காத்திருப்பார். ஒரு பெண் அப்படி இல்லை. நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு நினச்சோன்னு வர முடியாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நினச்சோன்னே பார்க்க முடியாது. நான் காலையில் எந்திரிச்சோன்னே குளிக்க போயிடுவேன். இந்த வீட்டில் எல்லாரும் போனப்புறம் நான் போகணுமா, இல்லை முதல்ல போயிடலாமா? நான் ஒரு நாலு மணிக்கு வடை சாப்பிடுவேன், இந்த வீட்டில் கேட்கலாமா கேட்கக்கூடாதா? நான் நெய் அதிகமாக ஊற்றிக்குவேன், உங்கள் வீட்டில் கோச்சிக்குவாங்களோ? நான் கொஞ்சம் காரமாக சாப்பிடுவேன், அவங்க வீட்டில் என்ன மாதிரி டேஸ்ட் இருக்கும் தெரியாதுங்க மாதிரி விட அவங்க அக்கா தங்கச்சி என்ன டைப்புன்னு தெரியல, என்னை ஏற்றுக்குவாங்களா என்னை ஏற்றுக்க மாட்டாங்களா? நிறைய விடை காணப்படாத பல்வேறு கேள்விகளோட ஒரு பெண்ணுக்கு கல்யாணங்கிற பேச்சு ஆரம்பிச்சதுலேருந்து அந்த பெண்ணோட மனசில் இந்த கேள்விகள்லாம் இருக்கும். இதை பற்றிய தரிசனமே
மரத்தையே வேரோட பிடிங்கி வந்து இந்த இடத்துல நட்டு வச்ச மாதிரி
நடுறோம் இல்லையா? ஆமாம். அதனால் அந்த இந்த விதமான ஒரு பெண்ணின் மனோபாவத்தை பற்றி ஒரு சின்ன ஒளிக்கீற்றை கூட இந்த சமூகமும் இல்லை அந்த வீட்டில் உள்ள தாயோ யாரோ ஒருத்தரும் ஆணுக்கு தருவதில்லை. இது ஆணோட வீக்னஸ் மட்டும் இல்லை, பெண்கள் சொல்லணும். ஒரு பெண் திருமணத்தின் காரணமாக இதை தான் எதிர்பார்க்கிறா, இந்த விஷயம் தான் பெண்ணோட மனோபாவங்கிறத நமக்கு யாருமே சொல்லித் தரல.
இல்லை, இந்த தாய் சொல்லலாமே, அவங்க அதை கடந்து தான் வந்திருக்காங்க.
ஒரு நல்ல தாய் வந்து இதெல்லாம் சொன்னாங்கன்னா உலகத்தில் கெட்ட புருஷனே இருக்க மாட்டான், நல்லவங்க இருப்பாங்க. இது ஒன்று. அதே மாதிரி வந்து ஒரு ஆணை பற்றி பெண் புரிஞ்சுக்கணும். ஒரு ஆணுக்கு வந்து டென்த்தோ டுவெல்த்தோ டிகிரியோ டிப்ளமோவோ முடிச்சுட்டு வேலைக்கு கிளம்புற ஒரு ஆம்பளை சாகிற வரைக்கும் கண்டிப்பாக சம்பாதிச்சே ஆகணும். அந்த வேலை அவனுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ போயே ஆகணும். அந்த வேலைக்கு ஃபியூச்சர் இருக்கோ ஃபியூச்சர்லேயும் அவன் போயே ஆகணும். அங்கே அவனுக்கு ப்ரொமோஷன்ஸோ வேறு ஏதோ கிடைக்கிறதோ கிடைக்கலையோ திரும்பியும் நாளைக்கு காலையில் சாப்பாடு எடுத்துகிட்டு போயே ஆக வேண்டும் என்பதால் ஒய்ஃப் என்ன நினைப்பாங்க, வீட்டில் இருக்கிறவங்க எப்படா வேலை விட்டு கணவன் வருவான், அவரோட மகிழ்ச்சியாக இருக்கலாம், பேசலாம், ஊர் சுற்றலாம் வச்சிருப்பீங்க. அவர் அங்கே வேலையில் ரொம்ப டென்ஷன் ஆகி எப்படா வீட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கலாம்னு வர ஆளாக இருந்தால் உங்களோட விருப்பமும் அவரோட விருப்பமும் மாறிடும். அதுக்காக மனைவியை வெளியே கூட்டு போகிறது மகிழ்ச்சியாக வச்சிருப்பதும் கணவனுடைய கடமை தான். ஆனால் முதல்ல விஷயம் என்னன்னு கேட்டால் கண்ணால் வெறுமனே பார்க்கக்கூடாது. ஒரு நபரை பார்க்கும் பொழுது அவரோட எமோஷனையும் சேர்த்து பார்க்கணும். இன்றைக்கி கணவர் முகம் வாடி வந்திருக்காரா, தெம்பா இருக்காரா என்பதை பார்த்து தன் விருப்பங்களை வெளிப்படுத்தணுமா வேண்டாமா, இல்லை கொஞ்சம் நேரம் கழிச்சு வெளிப்படுத்தாம தவிர வந்த உடனேயே அவரே சோர்வாக வந்திருக்கும் போது அவர்கிட்ட ஏதாச்சும் விஷயத்தை டிமாண்ட் பண்ணாமல் கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக பண்ணிட்டு வந்த அப்புறம் பேசினா நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம கண்ணுள்ளவன் காண கடவன் பைபிளில் சொல்லியிருப்பாங்க, காதுள்ளவன் கேட்க கடவன். நம்ம உள்ளபடியே ஒரு விஷயத்தை ஆழமாக பார்ப்பதும் இல்லை, உள்ளபடியே ஒரு விஷயத்தை ஆழமாக கேட்பதும் இல்லை. இந்த ரெண்டு திறமையும் வளர்த்துக்கிட்டால் மட்டும்தான் ரிலேஷன்ஷிப் நல்லா பலப்படும். அப்போ ஒரு ஆணுக்கு ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது அவரோட மனம், அவரோட முகபாவத்தை வச்சு அவரோட மனம் என்னவா இருக்குன்னு கண்டுபிடிக்க பெண்ணுக்கு தெரியணும். ஒரு பெண்ணையும் ஆண் புரிஞ்சுக்கணும். என்னை கல்யாணம் பண்ணிட்டு அம்மா அப்பா நண்பர்கள் உறவுகள் எல்லாரையும் அத்துட்டு வந்த பெண்ணுக்கு நானே அந்த எல்லாரும் இருக்கிற அளவுக்கு இருக்க முடியாவிட்டாலும் கூட ஒரு கணவன் என்கிற ஒரு பாகத்தை ஏனும் நான் முறையாக அந்த பொண்ணுக்கு நான் கொடுக்குங்கிற மாதிரி அவரும் புரிந்து கொண்டு ஒரு ஆணோட பலம் பலவீனத்தை பெண் புரிஞ்சுக்கணும், ஒரு பெண்ணின் பலம் பலவீனத்தை ஆண் புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் கல்யாணமான நாளுக்கு முன்னக்கூட்டியே இதை பற்றியெல்லாம் பெரியவங்க பேசணும். பேசவில்லை என்றாலும் இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிடும் போது தான் கல்யாணத்தோட சக்ஸஸ்ஃபுல்லான விஷயத்துக்கான அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே ஆரம்பிக்குது. இது இல்லை என்றால் எவ்வளவு செலவு பண்ணி எவ்வளோ ஆடம்பரமாக கல்யாணம் முடித்தாலும் அந்த கல்யாணம் சர்வ நிச்சயமாக வெற்றி பெற்று மகிழ்ச்சியாக இருப்பாங்களா, என்றைக்கேனும் அந்த நபர்கள் பிரிவாங்கங்கிறது கடவுளுக்கு மட்டும் வெளிச்சமாக
சஸ்பென்ஸ்லேயே தான் போயிட்டு இருக்கோம்.
அப்போ கல்யாணத்தின் மூலமாக சர்ச்சிலையோ கோவில்களையோ வச்சு கல்யாணம் பண்ணுறோம், அது இறைவன் ஆசீர்வதிச்சதாக இருக்கட்டும். இந்த புரிந்து கொள்ளல் நமக்கு இருந்தது என்றால் நாமே நம்ம ஆசீர்வதித்து கொண்டா இருக்கும் பொழுது டபுள் பிளஸிங், லைஃப் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஓகே, ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதில் முக்கியமாக நான் புரிஞ்சுக்கிட்ட பாயிண்ட்டு அதுதான். அதாவது ஒரு க ஒரு கணவன் ஒரு ஆண் அப்படிங்கிறப்போ அந்த ஹிடன் ட்ரூத், நீங்கள் சொன்னது ரெண்டுமே ஹிடன் ட்ரூத். ஒரு பெண் வந்து ஒரு ஆணுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எமோஷனை புரிஞ்சுக்கிட்டு அவன் மனோநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவன்கிட்ட அவங்களுடைய எதிர்பார்ப்பை வந்து சொல்லி வார்த்தைகள்லையோ செயல்லையோ செய்யும்போது அந்த இடத்துல வந்து சண்டை வராது. அதே மாதிரி ஒரு ஆண் வந்து இப்படி ஒரு பின்னணியிலிருந்து இவ்வளவு சோகங்களை தாண்டி தான் வந்து அந்த பெண் நம்மளிடமும் சில விஷயங்கள் எதிர்பார்க்கிறாளுங்கிறத வந்து புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்கள் செய்யும்போது அங்கேயும் சண்டை வராது. சண்டை வராதுங்கிறப்ப பிரச்சனை வராது, பிரச்சனை வராதுங்கிறப்ப டைவர்ஸும் வராது. அந்த ஹிடன் ட்ரூத் என்னங்கிறத ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணுங்கிறத ரொம்ப அழகாக சொன்னாங்க. ரொம்ப நன்றி. மீண்டும் மற்றும் ஒரு LifeIsBeautiful நிகழ்ச்சி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எம்விஆர். நன்றி, வணக்கம்.